Vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு 1,09,08,944க்கும் அவரது மனைவி வனிதா பெயரில் 2,43,20,336க்கும் மகள் ஹர்ஷதா சுடர் பெயரில் ரூபாய் 47,30,733க்கும் மகன் திரிலோகரி பெயரில் ரூபாய் 19,58,317க்கும் அசையும் சொத்துக்கள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அன்னியூர் சிவா பெயரில் ரூபாய் 90,96,000க்கும் அவரது மனைவி வனிதா பெயரில் ரூபாய் 33,06,370க்கும் அசையா சொத்துக்கள் இருப்பதாகவும், இது தவிர வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் அன்னியூர் சிவா ரூபாய் 1,28,92,019ம் அவரது மனைவி பெயரில் ரூபாய் 55,41,409 கடன் பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாமக வேட்பாளர் அன்புமணிக்கு ரூபாய் 11,66,187க்கு அசையும் சொத்துக்கள் இருப்பதாகவும், ரூபாய் 17 லட்சத்துக்கு அசையா சொத்துக்கள் இருப்பதாகவும், அவரது மனைவி ஜெயலட்சுமி பெயரில் ரூபாய் 16,54,023க்கு அசையும் சொத்துக்கள் இருப்பதாகவும், ரூபாய் 39,23,000த்திற்கு அசையா சொத்துக்கள் இருப்பதாகவும், வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் 1 லட்சம் கடன் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவரது மனைவி ஜெயலட்சுமி பெயரில் ரூபாய் 15,84,100 மதிப்பில் கடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் அபிநயா பெயரில் ரூபாய் 4,82,500க்கு அசையும் சொத்துக்கள் இருப்பதாகவும், வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் ரூபாய் 2,62,000 கடன் மதிப்பு இருப்பதாகவும் கூறியுள்ளார்.